அந்த சிவனே கையில் குடையாக எடுத்து வந்து வைத்த உத்தால மரம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில்தான் அமைந்திருக்கிறது ஸ்ரீ உத்வாகநாதர் சுவாமி கோவில். சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் என்று போற்றப்படும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த தலத்தில்தான் சிவபெருமான் பார்வதியை மணம் முடித்து கொண்டதாக ஐதீக தகவல். இந்த ஸ்தலத்தில் அம்பாளை வழிபட்டவர்கள் அனைவருக்கும் திருமணம் கைகூடி வருவதாக பக்தர்களின் நம்பிக்கை. இந்த ஸ்தலத்தின் தல விருட்ச மரம்தான் உத்தால மரம். இந்த உத்தால மரத்தையும் தனது பாதரட்சையையும் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்வதற்காக கைலாயத்தில் இருந்து வந்தபோது அவருக்கு நிழலாக உத்தால மரத்தை குடையாக பிடித்து வந்ததாகவும், திருக்கல்யாணம் முடிந்து சுவாமி அம்பாள் கைலாயம் செல்லும் போது சிவபெருமான் இந்த உத்தால மரத்தையும் தனது பாத ரட்சையையும் இந்த ஸ்தலத்தில் விட்டு சென்றதாக தலவரலாறு கூறுகிறது. அதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத கடைசியில் சித்திரை மாத முதல் வாரத்தில் மலர்கள் பூத்து குலுங்குவது இக்கோவிலின் சிறப்பு. இந்த பூவின் இதழ்கள் 5 வகையான சுவைகளை தருமாம். இம்மரத்தின் இலை, பூ, காய் என அனைத்தும் மனிதர்களின் சகல வியாதிகளையும் தீர்க்க வல்லது என்றும் மருத்துவ குறிப்புகள் கூறுகின்றன.